ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் டைம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான கடைசி டூ டேஸ்க்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பதிமூணாம் தேதி பஞ்சமி வருதுங்க, சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல, பெயர்கள் கொடுக்கணுன்னா ஆஸ் யூஷுவல் ப்ரொசீஜர் தான். இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? நிறைய பேர்த்தோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்க கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு முக்கியமான ஒரு விஷயங்க இது. கண்டிப்பாக எல்லாருக்குமே அவசியம் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு எதுவுமே கஷ்டமாக வந்து தெரியாது. ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே இந்த விஷயம் நடக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அவ்வளோ சுலபமாக செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். வீடியோ நீங்கள் முடியும் போது அதை ஏன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டர், நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோம் சிஸ்டர். என் வீட்டுக்காரர் பேர் மருது. அவருக்கு ஹார்ட்டில் ஆஞ்சியோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் சிஸ்டர். இப்போ உங்ககிட்ட போன தடவை Navamooligai யாகத்துக்கு பேர் கொடுத்தோம் சிஸ்டர். இப்போ உடம்பு நல்லாகி இப்போ அவன் வேலைக்கு இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக போயிட்டுருக்காங்க சிஸ்டர். இப்போ மறுபடியும் இப்போ Navamooligai யாகத்துக்கு கொடுத்துருக்கோம். அவருக்கு உடம்பு ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நல்லபடியாக அந்த ஹார்ட்டு அடைப்பு தான் மேடம் இருந்துச்சு. அது ஆஞ்சியோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். நல்லா ஹார்ட் ஆரோக்கியமாக மாறி நல்லா உடம்பு நல்லா இருக்கணும். எங்களுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணி அம்பாள்கிட்ட Navamooligai யாகத்தில் எங்களுக்கு நல்லபடியாக வேண்டிக்கங்க சிஸ்டர். Thank you sister.
சகோதரி கண்டிப்பாக அவருக்கு சரியாகணும், அவரோட உடல் வந்து ஆரோக்கியமாக தேறி வரணுன்றக்காக வேண்டி அந்த அண்ணாக்காக நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வந்து அம்மாவோட முகம் வந்து எப்படி தெரியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நமக்கு அனுப்பின அந்த சிஸ்டரோட வீட்டில் கஜலட்சுமி அம்மன் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த கஜலட்சுமி அம்மன் அப்படியே வராகியாக மாறி காமிச்சு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு உருவத்தை. அதுவும் ரெண்டு கண்ணு வந்து கழுத்துக்கு கீழே இருக்க மாதிரியும் காமிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அது நார்மலாக அனுப்பினது பிக்சர். அது உங்களுக்கு நான் நல்லா இமேஜ் தெரிஞ்சது, அம்மாவோட முகம் தெரிஞ்சது, அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை பாருங்கள். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல தான் ரெண்டு கண்ணு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க அனுப்பியிருக்காங்க நமக்கு. ரெண்டு கண்ணு வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ கஜலட்சுமியோட உருவம் அப்படியே வராகியாக மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லோ கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்கிறது வராகி அம்மனோட உருவம். பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு கீழே அவங்க கழுத்தில் பாருங்க, ரெண்டு கண்ணு வந்திருக்கு. இதுதான் அந்த சிஸ்டர் வீட்டில் நடந்த மிராக்கிள். பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல? உங்களுக்கும் அதே ஃபீல் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நமக்கு தேவையான பொருள், நம்ம ஒரு தீபம் வைக்க போகிறோம். இந்த தீபத்தோட பவர் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, புதன்கிழமை இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு கடன் பிரச்சனைக்காக, இன்னொரு விஷயம் வந்து பண பிரச்சனைக்காக வாழ்க்கை முழுக்க பண கஷ்டம்ன்றதே இருக்கக்கூடாது, பணம் கஷ்டம்ன்றது இல்லாமல் என் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம், கொடுத்த பணம் வெளியில் நிறைய லாக்காக இருக்கும், போய் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, இல்லைன்னா பயங்கரமாக மிரட்டுவாங்க. அந்த பணத்தை நம்ம வாங்குறக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு வழி ஆயிடுவோம் நம்ம. ஸோ அப்பேற்பட்ட அந்த ப்ராப்ளம்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. தேவையான ஒரு எண்ணெய் வந்துட்டு கடுகு எண்ணெய். பணம் சம்மந்தப்பட்ட கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கடுகு எண்ணெய் தீபன்றது பயங்கரமாக கை கொடுக்குங்க. ஒரு ஒரு புதன்கிழமையும் காலையில் இல்லது ஈவினிங், ஈவினிங்னா உங்களுக்கு ஆறு மணிக்கு மேலே ராத்திரி தூங்குற வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இதுதான் டைமிங், ஒன்றா காலையில் இல்லை ஈவினிங். இதை மாதிரி டைமிங்கில் வந்துட்டு நீங்கள் வந்து விளக்கு வைக்கலாம். இது விளக்கு வைக்கிறதுங்கிறது எப்படின்னா, ஒரு இருபது நிமிஷம் மட்டுமே இந்த தீபத்தை நீங்கள் வைக்கணும். எப்படி வைக்கணும்? உங்களை கைகளால் ஏந்தி நீங்கள் வைக்கணும். உங்கள் ரெண்டு கைகளாலையும் அந்த தீபத்தை வச்சு நீங்கள் வைக்கணும், சரிங்களா? கீழே வைக்கக்கூடாது. இருபது நிமிஷமும் உங்கள் கைகளில் இருக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சிஸ்டர் நான் வேலைக்கு போகிறேன், நான் காலையில் போனால் ராத்திரி தான் வீட்டுக்கு வருவேன், அப்போ நாங்கள்லாம் எப்படி பண்ணுறது? அதுவும் ஆஃபீஸ்லலாம் இருப்போம், நாங்கள் கையில் தீபத்தை வச்சு எப்படி வழிபாடு பண்ணுறதுங்கிற டவுட்டு வரும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் கீழே வச்சு வழிபாடு பண்ணலாம். பட் உங்களுக்கு கையில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த தீபத்தை கையில் வச்சு கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த கடுகு எண்ணெய் தீபங்கிறத கையில் வச்சு நீங்கள் கேட்கும் போது கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கறக்காக தான் கையில் வச்சு இதை வைக்க சொல்கிறாங்க. அதனால உங்களுக்கு செய்யறதுக்கான சான்ஸ் இருக்குது, என்னால் கண்டிப்பாக செய்ய முடியும்னா மிஸ் பண்ணாமல் கையில் வச்சு செய்யுங்க. வேறு வழியில் நான் வெளியே போயிட்டேன்னா உங்களுக்காக வேண்டி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் கீழே தட்டில் வச்சு கூட நீங்கள் வைக்கலாம் உங்கள் வீட்டு பூஜை அறையில். கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்டு பீரியட்ஸ் டைமில் இந்த பரிகாரம் செய்யவே கூடாது. அதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம், இருபது நிமிஷம் இந்த தீபம் அணையாமல் இருக்கணும். இருபது நிமிஷத்துக்கு மேலே எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் வைக்கலாம். பட் கம்பல்சரி இருபது நிமிஷத்துக்கு இந்த தீபம் அணையக்கூடாது. இருபது நிமிஷமும் உங்கள் மனசில் நீங்கள் கொடுத்த விஷயம், நீங்கள் கேட்குற விஷயம் நல்லபடியாக நடந்துரும். நம்ம பணத்துக்காக வேண்டி போகிறோம், அந்த பணம் நல்லபடியாக கிடச்சிரும், பணம் கேட்டிருக்கோம் அவங்க கொடுத்துருவாங்க, வெளியில் லாக்காக இருக்கிற எல்லாமே நமக்கு சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த தீபம் நீங்கள் வைக்கணும். தீபம் வச்சாச்சு. தீபம் வச்சுட்டு இப்போ அடுத்தபடியாக நம்ம என்ன செய்யணும்னா வெளியில் போகணும். எதுக்கு போகணும்னா கொடுத்த பணத்தை நான் கேட்க போகணும் சிஸ்டர், பணம் கலெக்ஷன் பண்ண போகிறேன். சில பேர் இந்த தொழிலில் இருப்பாங்க, பணம் கலெக்ஷன் பண்ணுற அந்த தொழிலெல்லாம் இருப்பாங்க. போய் கேட்டு கேட்டு திரும்பி திரும்பி வருவாங்க, அந்த பணம் கலெக்ஷன் ஆகாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கீங்க, பணத்தை கேட்க போகிறீங்க, உங்களுக்கு அந்த பணம் வரணும்னாலே அடுத்தது நீங்கள் இந்த தீபம் வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களோட ஆள்காட்டி விரல், நடு விரல், சரிங்களா? இந்த விரல்களுக்கு நடுவில் ஒரு நம்பரை நீங்கள் எழுதிட்டு நீங்கள் போகணும். அது யார் கண்ணிலையும் படாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. யாரும் இது என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது, தெரியாத மாதிரி அந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டு போகணும். நீங்கள் வீட்டில இருந்து கிளம்பும் போதே இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. கிழக்கு பக்கமாக பார்த்து நின்று ப்ளூ கலர் பேனாவால் எழுதணும். இங்கே பாருங்கள், நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆள்காட்டி விரல், நடுவிரல், இதற்கு சென்டரில் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். அந்த நம்பர் வந்து உங்களுக்கு என்னங்கிறதையும் காமிக்கிறேன். அந்த நம்பரை ப்ளூ கலர் பேனாவால் நீங்கள் எழுதணும். நீங்கள் அந்த விரல்கள் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எழுதியிருக்கிறதே தெரியக்கூடாது, சரிங்களா? எழுதியிருக்கிறது தெரியாமல் நீங்கள் இது பண்ணணும். பாருங்கள், இப்போ விரல்கள் ரெண்டையும் நான் காமிச்சிருக்கேன், சென்டரில் எழுதியிருக்கேன். ஆனால் அவ்வளோவா உங்களுக்கு தெரியாது. க்ளோஸ் பண்ணாலும் அந்த எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கணும். நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது என்ன இந்த நம்பர் எழுதியிருக்கீங்கன்னு யாரும் உங்ககிட்ட கேட்கக்கூடாது. அந்த நம்பர் இருக்கிறதே தெரியாத மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அப்படி தான் நீங்கள் இதை எழுதணும். இப்போ அந்த நம்பர் என்னன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அந்த இரண்டு விரல்களுக்கு நடுவே முந்நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரை உங்களுக்கு எழுதியிருக்கேன். மூணு ஏழு ஏழு, சரிங்களா? ஆள்காட்டி விரல், நடுவிரல், அதற்கு சென்டரில் இருக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டு விரலும் க்ளோஸ் பண்ணால் உங்களுக்கு எழுதியிருக்கிறதே தெரியாது. இந்த மாதிரி தான் தெரியாமல் எழுதணும். இதை நீங்கள் எப்பெல்லாம் பணம் வாங்க போகிறீங்களோ இந்த கடுகு எண்ணெய் தீபத்தை ஒரு இருபது நிமிஷம் உங்கள் கையால் ஏந்தி வேண்டிட்டு இந்த நம்பரை கையில் எழுதிட்டு நீங்கள் போய் பணம் கேளுங்க. கொடுக்க வேண்டிய இடத்துல கேளுங்க. இல்லை பணம் யார்கிட்ட இருந்தாவது வரணுமா போய் அவங்கக்கிட்ட கேளுங்க. இப்படி வந்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்ட இருந்து நோன்ற ஒரு பதிலே வராது, கொடுத்துருவாங்க. என்ன காரணம், கொடுக்காதவங்க கூட உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓடி போனவங்க கூட திரும்பி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த விஷயத்தை செய்யும் போது அமையும். ஸோ அதுதான் கடுகெண்ணெய்க்குள்ள ஒரு பவர். கடன் பிரச்சனை, பண பிரச்சனைக்கு கன்ஃபார்மாக கடுகெண்ணெயை பயன்படுத்தி செய்யுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கி ராத்திரியும் கூட நீங்கள் செய்யலாம். ஆறரை மணிக்கு மேலே விளக்கு வைக்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். காலையிலனா காலையில் எந்திரிச்சோன்னு நீங்கள் பண்ணலாம். இதுதான் டைமிங்கு. இன்றைக்கி கூட செய்யலாம், நாளைக்கு செய்யலாம். கடுகு எண்ணெய் இல்லைங்கிறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா டைம் உங்களுக்கு எப்போ வேணாலும் இது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால கண்டிப்பாக இது வாங்கிட்டு செய்யுங்க. பணம் உங்களை தேடி வரும். பணம் தாங்க எனக்கு பிரச்சனை, பணம் இருந்தால் நான் நல்லா இருப்பேன், அதுதான் மெயின் பிரச்சனைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. பண கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. கொடுத்த பணம், லாக் ஆகி நிற்கிற பணம், உங்களுக்கு எங்கேயாவது ஹோல்ட் ஆகி நிற்கிறது எல்லாத்தையும் கொண்டாந்து இழுத்து வச்சு கொடுத்துரும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை யாரை நினச்சி நீங்கள் செய்யணும்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் செய்யலாம், உங்களோட இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதை செய்யுங்க. நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அந்த கடுகெண்ணெய் தீபம் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் நீங்கள் செய்யும் போது பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஒரு பணம் விஷயமா ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கணும்னா அந்த ஒரு வாரமும் கண்டினியூவாக இந்த தீபத்தை நீங்கள் வைக்க பாருங்கள். அதுதான் விஷயம், சரிங்களா? அப்போ அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு கேட்குற பணமும் கிடச்சிரும், பெண்டிங்கில் இருக்க அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? கன்ஃபார்மாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறத சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.